விசித்திரங்களுக்கு பஞ்சமில்லாத நமது உலகில் சில விசித்திரங்கள் ஆச்சரியப்பட வைக்கும், சில விசித்திரங்கள் பயத்தை உண்டாக்கும். இப்போது நாம் பார்க்க போவது சில மக்களிடையே உள்ள பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விசித்திர பழக்கத்தை பற்றிதான். இந்தோனேஷியாவில் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்கள் இறந்தவர்களின் பிணத்துடன் வாரக்கணக்கில் வாழும் ஐதீகம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்தோனேஷியாவில் இருக்கும் ஒரு சிறிய தீவு பகுதிதான் சுலவேசி தீவு. இங்கு வாழும் டோராஜன் இன மக்கள் மத்தியில்தான் இந்த வினோத பழக்கம் பின்பற்றப்பட்டு வருகிறது. இவர்கள் தங்கள் வீட்டில் குடும்பத்தில் யார் இறந்தாலும் அதை மரணமாக கருதுவது இல்லை. ஒருவருக்கு மரணமே இல்லை என நம்பும் இவர்கள் இறந்தவர்களை தங்களுடனேயே வைத்துக் கொள்கின்றனர். எருமை உயிர் பலி தரும் வரையில் இவர்கள் ஒருவருடைய மரணத்தை மரணமாக எடுத்துக்கொள்வதில்லை என்றும் கூறப்படுகிறது. வாரக்கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் என இறந்தவர்களின் உடலை வீட்டிலேயே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உணவூட்டி உடை மாற்றிவிட்டு அவர்கள் மீது ஒரு உயிருள்ள நபர் மீது அக்கறை செலுத்துவது போல வாழ்கின்றனர். ஒரு சில டோராஜன் இன மக்கள் ஒவ்வொரு வருடமும் புதைத்த தங்கள் உறவினரின் உடலை தோண்டி எடுத்து புது ஆடைகள் உடுத்தி உணவூட்டி தங்களுடன் வைத்துக்கொண்டு மீண்டும் புதைத்து விடுகின்றனர். இது தொடர்ந்து நடந்து வருகிறது. சில வருடங்களுக்கு ஒரு முறை உடலை தோண்டி எடுக்கும் இவர்கள் இந்த நாட்களில் உடலை சுத்தம் செய்தும் வைக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.